சென்னை கொளத்தூர் ராஜமங்கலம் பகுதியில் தகர சட்டுகளால் அமைக்கப்பட்ட வாடகை வீட்டில் கூலி தொழிலாளர்கள் வசித்து வரும் நிலையில் சமையல் சிலிண்டர் வெடித்து சிதறி அப்பகுதியில் தீ விபத்து ஏற்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் செல்வம் வழங்க கேட்கலாம். செல்வம், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
சென்னை கொளத்தூர் ராஜமங்கலம் அருகே வீட்டில் சிலிண்டர் வெடித்ததில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் ராஜமங்கலம் பகுதியில் உள்ள சிவசக்தி மூன்றாவது தெருவில் புழுக்கானம் என்பவருக்கு சொந்தமான ஆயிரத்தி எட்நூறு சதுர அடி வீடு உள்ளது. இந்த வீட்டில் வந்து தனித்தனியாக தகரம் சீட்டா சீட்டை சுற்றி வீடுகள் அமைத்து அதில் பதினோரு வீடுகளை அமைத்து வாடகை விட்டு விட்டு வருவதாக கூறப்படுகின்றன. இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த பலர் அங்கு அங்கு வந்து தங்கியிருந்ததாக கூற கூறப்படுகின்றன. அவர்கள் வந்து காலையில் கூலி வேலைக்கு சென்றுவிட்டு மாலையில் இரவு நேரங்களில் வீட்டுக்கு வருவதாக கூறப்படுகின்றன. இந்த நிலையில் இன்று காலை அவர்கள் வேலைக்கு புறப்பட்டு சென்ற பொழுது சுமார் பனிரெண்டு மணி அளவில் திடீரென சிலிண்டர் வெடித்து அருகில் உள்ள வீடுகளும் முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தன. இதில் வந்து அவர்கள் பயன்படுத்தக்கூடிய எட்டு எட்டுக்கும் மேற்பட்ட சைக்கிள் வந்து முற்றிலுமாக தீயிலிருந்து சேதமடைந்தன. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வில்லிவாக்கம் தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி என்று அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் ராஜமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து சிலிண்டர் வெடிப்பதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.